என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நாயகன் திரு கே அண்ணாமலை மற்றும் பாரத நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கு கொள்ளும் என் மண் என் மக்கள் நிறைவு மாநாடு பல்லடத்தில் வரும் 27 பிப்ரவரியில் நடைபெறவுள்ளது.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏ தம்பி, உன்னதான்ப்பா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்னப்பா சோசியல் மீடியால அன்னைக்கே சொன்னார் அட்ராசிட்டி Arumugam, பாத்தீங்களா பாத்தீங்களான்னு ஒரே புகழ் மழைப்பா. ரொம்ப பெருமையா இருக்குப்போ.
சும்மா
எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.
எல்லாம் நம்ம மேல இருக்கிற நம்ம தலைவருக்கு தான். நம்ம தலைவர் அன்று சொன்னதுதான் இன்று சொன்னார், என்னைக்கும் அவர் சொல்றதுதான் நம்ம அவர் வழிதான் நம்ம வழின்ற மாதிரி தலைவர் சொல்றார், தம்பிகள் செய்யறோன்ற மாதிரி. இந்த அட்ராசிட்டி யாரு? அவ்வளவுதான், சொன்னது நடக்கும். ஆண்டவன் சொல்றான், அட்ராசிட்டி கேட்கறான், அத மக்களிடம் சொல்றான் அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கோம். நம்ம சொன்னது படியே விளவங்கோடு எம்எல்ஏ இந்த பெண் அக்கா, அந்த அக்கா வந்து கை கட்சியிலிருந்து லோட்டஸ்ல சேருவாங்கன்னு 2 மாசம் முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம்.
அதான்ப்பா 2 மாசத்துக்கு முன்னாடி வேற லெவல் தம்பி, நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன் பாருடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
நடந்துச்சா? அதேதான், அதே மாதிரி துல்லிய தகவல் நடந்துச்சா? அடுத்தடுத்து நடக்கும், வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி இருக்கா? இந்த இதுல தான் நம்ம சொன்னோம், அவங்க சேர்ந்துட்டாங்க, அடுத்து சிலர் தான் சேர இருக்காங்க. ஏற்கனவே லோட்டஸ் கட்சி சேலத்துக்காருக்கு அனுப்பின மெசேஜ் அதை சொல்லியிருந்தோமா? அதை இனிமே பொருத்தி பொருத்தி பாருங்க. கூட்டணி இல்லைன்னு நம்ம முன்னாடியே கத்தம் கத்தம்னு சொல்லியிருந்தோம். இனிமே தான் ட்விஸ்ட்டு டேர்னு என்னெல்லாம் சொல்லுமோ, கிளைமேக்ஸு என்னெல்லாம் சொல்லுமோ அதே தான். ஆனால் படத்தோட இன்டர்வல் பிளாக்கே இப்போதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா 2026 2031க்கான கேம் பிகின்ஸ் ரைட் now அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, நம்ம 3 முக்கியமான விஷயத்துக்கு இன்றைய தகவலுக்கு போயிடுவோம். பெரிய வாருக்கு நடுவில் இருக்கக்கூடிய குட்டி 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 பேட்டில் முக்கியமான பேட்டில் இந்த 2024 மக்களவை தேர்தல். இதுலதான் நம்ம வந்து முக்கியமான விஷயம் பேசுறோம். பார்த்தோம்னா லோட்டஸ் கட்சி இலை கட்சி ரெண்டும் பிரிந்து இருப்பது உறுதி. இரு பக்கமும் கூட்டணி அமைத்து தமிழகத்தில் மும்முனை போட்டி உறுதி. இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில தான் முக்கியமான விஷயம், முரசு மாம்பழம் எங்கே போவார்கள், இலை பக்கமா தாமரை பக்கமா அப்படின்றதுதான் பாயிண்ட். இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மாம்பழம் வந்து அப்படியே நழுவி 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 இலை பக்கம், எஸ் இலை பக்கம் வந்து விட்டது.
இலை பக்கம் போகுதுன்னு சொல்லியிருந்த.
கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது அப்படியே யூட்டன், கம்ப்ளீட் யூட்டன். லோட்டஸுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்திருந்த நிலையில அப்படியே கம்ப்ளீட் யூட்டனா அங்க வந்துருச்சு. மாம்பழம் எதிர்பார்த்த சிலவற்றை லோட்டஸால் தர முடியாதது காரணமாக இதற்கு சொல்லப்படுகிறது. சரி, ஓகே, நம்ம வந்து அடுத்து என்னன்னு பார்ப்போம். அங்க மாம்பழம் போறாங்க, அப்ப முரசு அப்படின்னு கேட்கத்தணும். கரெக்டா?
ஆமா, இவங்கதான் இங்க நிறைய ராஜ்யசபா சீட்டெல்லாம் கேட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த.
எஸ். இப்போ கரண்ட் டீல் படி முன்னாடி அவங்க 15 20லாம் டிவியில வந்துச்சு பார்த்தோமா, 15 தொகுதி வேணும் அப்படி, 14+1 15+1 அப்படின்ட்டு முரசு கேட்பதாக தகவல் வந்தது.
ஆமா, 14+1.
தற்போதைய தகவல் படி இரு தரப்பிலும் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாங்க முரசு கட்சிக்காரங்க. அவங்க கேட்பது என்ன அப்படின்னா, இலக்கட்சியிடம் எங்களுக்கு 5 லோக்சபா பிளஸ் 1 ராஜ்யசபா இது கொடுத்தா வரோம் அப்படின்றாங்க. மறுபக்கம் லோட்டஸிடம் வந்து நீங்க வந்து எங்களுக்கு 8 லோக்சபா 1 ராஜ்யசபா இதை கொடுத்தீங்கன்னா வரோம் அப்படின்றாங்க. 5+1 அப்படின்றது வந்து இலை கட்சிக்கும், 8+1 அப்படின்றது லோட்டஸ் கட்சிக்கும் அவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட். இந்த 8+1ன்றதுக்கு லோட்டஸ் இது ஒத்துக்குமா, இல்லை 5+1க்கு கொடுத்துட்றோம் வாங்க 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 அப்படின்னு இலை கட்சி கூட்டிட்டு போகுமா, அதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 8+1ன்றது 5+1ன்றதெல்லாம் தெரியல. அதெல்லாம் தாண்டி சிலதெல்லாம் இருக்குது, அதுக்கும் ஒத்துப்பாங்களான்னு தெரியல. ஸோ இவங்களதுல இன்னும் ஒரு கிளாரிட்டியே இல்லாத நிலைமை தான் இருக்குது. ஸோ இது வெயிட் அண்ட் வாட்ச் தான். மாம்பழம் போல இது இன்னும் ஃபுல்லாக டிசைட் ஆகலை. லைட்டாக இவங்க வந்து இலை பக்கம் சாய்வாங்களோன்ட்டு தான் தெரியுது.
ஆமாப்பா, இலைக்கட்சி கூட இன்னைக்கு பெரிய கூட்டணி அமையும்னு வேற சொல்லியிருக்காங்கப்பா.
அவங்க மெகா கூட்டணி மெகா கூட்டணி ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த சூரிய கட்சி கூட்டணியிலேருந்து யாராவது வருவாங்கன்னு வெயிட் பண்றாங்க. இவங்கெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியும், இல்லை இல்லாமல் போகலான்னு தெரியும். ஆனால் அவங்கள தான் எதிர்பார்த்து அதை சொல்லிட்டு இருக்காங்க. அது நடக்குமானா அது
பொறுத்திருந்து தான் பார்ப்போம் பார்ப்போம்.
வெயிட் பண்ணு பார்ப்போம், வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி தான். சரி, ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். முக்கியமான விஷயமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழகம் வரக்கூடிய ஜி பல முக்கிய சர்ஜிக்கல் மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் மேற்கொள்ள இருக்கிறார்.
என்ன தம்பி சொல்ற? ஏற்கனவே அவர் வராருன்னு ஒரே பரபரப்பா இருக்கு, நீ வேற குண்டை போடுற, என்னது?
ஆமா, அது ஒட்டுமொத்த பரபரப்பு என்ன அப்படின்னா, பல்லடத்துல 15 லட்சம் பேர் ஒன்று கூட அந்த நடக்க இருக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டம் வந்து ஒரு பொலிட்டிக்கலா பார்க்கக்கூடிய மேலோட்டமா தெரியக்கூடிய விஷயம். ஆனா அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய இந்த ஒட்டுமொத்த ஷெட்யூல். அவர் பல்லடத்துக்கு வந்துட்டு அப்படி இங்கேருந்து டெல்லிக்கோ இல்லை வேற இடத்துக்கோ போகல, ஒரு நைட் இங்கே தான் ஸ்டே பண்றாரு. He's on a 2-day trip. அதாவது 27ஆம் தேதி வரவர் 28ஆம் தேதியும் இங்கே தான் இருக்காரு. 27 நைட் மதுரையில் தான் இருக்காரு, தமிழகத்தில் தான் இருக்காரு. இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, பல்லடத்துல முடிச்சுக்கிட்டு பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு நேரா மதுரை போறாரு. அங்க வந்து ஒரு சில பல அரசு நிகழ்ச்சி மற்றும் கட்சி நிகழ்ச்சியில பங்கேற்றுட்டு அங்கே இருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் திருப்பி தூத்துக்குடி போறாரு, திருநெல்வேலி போறாருன்னு வருஷ ஷெட்யூல் பிளான் இருக்கு. இந்த இதுல தான் ஒரு முக்கியமான விஷயம். மதுரையில் தங்கக்கூடிய ஜி நமது பிரதமர், அவரை ஒரு முக்கிய புள்ளி சந்திக்கிறார்.
யாருப்பா இது? அடுத்த ட்விஸ்ட் வைக்கிறியே, வேற யாரும் வராங்களா?
அரசியல்ல எப்படி அரிசி முக்கியமோ, எப்படி தண்ணி முக்கியமோ, எப்படி உப்புலாம் முக்கியமோ, குக்கரும் முக்கியங்க.
ஓ, அத சொல்றியா தம்பி?
விசில் அடிக்க வேண்டாமா?
நான் வேறயா டெய்லி ஒருத்தவங்க வந்து சேர்றாங்களா, வேற யாரும் புதுசா சேர்றாங்களோன்னு யோசிச்சுட்டேன் தம்பி.
இல்ல இல்ல, இவங்க வந்து எப்படி சொல்றது, கரம் கோர்க்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். விசில் அடிக்கணும்ல, இந்த தேர்தலில் விசில் அடிக்கணும்னா விசில் அடிக்கணுங்க அப்படின்ட்டு விசில் அடிக்கிறதுக்கு ஏற்ப குக்கர்காரர் லோட்டஸின் நம்பர் 1 ஆன ஜி காரரை சந்திக்கிறார். மதுரையில் நட்சத்திர ஹோட்டலில் அல்லது அவர் எங்க தங்குறாரோ, ஜிகார் எங்க தங்குறாரோ அந்த இடத்துல அவர் தங்கக்கூடிய இடத்த வந்து இப்போதைக்கு நட்சத்திர ஹோட்டல்ன்றாங்க, சிலர் வேற தகவல் சொல்றாங்க. ஆனால் அதில் நமக்கு அவர் தங்க இடத்துல அவங்க வந்து பல பிரபலங்கள் சந்திக்க இருக்கிறார்கள், பல முக்கியஸ்தர் சந்திக்க இருக்கிறார்கள். தமிழக லோட்டஸ் கட்சி ஒரு ஆலோசனை கூட்டத்தை அங்கே நடத்த இருக்கிறது. ஜி வந்து அவர் தான் அந்த தலைமையில், அவர் தலைமையில் நடக்கிறாங்க. பல லோட்டஸ் மாநில தலைவர் சிங்கம் இருக்கார்ல மலையானவர், அவர் தொடங்கி எல்லாரும் போய் முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாரும் போய் அவரை பார்த்து மீட் பண்ணி ஒரு ஆலோசனை நடத்துறாங்க. அவர் கலந்துரையாடலுக்கு முக்கியஸ்தர்கள்லாம் போய் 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 பார்க்க போறாங்க. அந்த முக்கியஸ்தர்கள் லிஸ்ட்ல தேனிக்காரரும் இருப்பதாக ஒரு தகவல், அதே போல குக்கர்காரரும் இருப்பதாக தகவல். இந்த இருவரும் சந்திப்புகள் நடந்தால் விசில் பறக்கும் அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்துல ஒரு முக்கியமான மூவா அது இருக்கும். என்ன நடக்கும்? கூட்டணி டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் கன்ஃபார்மா? இப்போ நம்ம கூட்டணி ஏற்கனவே குக்கர்காருக்கும் லோட்டஸ் கூட்டணி கன்ஃபார்ம்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு சீக்கிரமா வருது பாருங்க அறிவிப்பு அப்படின்ற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். விசில் அடிக்கிறதுக்கான முதல் பணி 27ஆ?
பாப்போம் தம்பி, பொறுத்திருந்து பாப்போம்.
எஸ், வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்றது தான். மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம சொன்னோம்ல நம்ம அக்கா சேர்ந்துட்டாங்க, சரிவா இப்ப அடுத்த கட்ட நம்ம பிளான் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, இதுலதான் ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு.
என்ன தம்பி? ஆமா
என்ன அப்படின்னா, அக்கா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அக்கா எப்படிங்க இவன் வந்து கன்னியாகுமரி லோக்சபா நிக்கிறாங்களாங்கன்னா அப்போ அங்க என்னங்க அப்படின்னு யோசிக்கிறது நிறைய இது மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமா, நீ கூட சொன்ன அங்க ஒரே குளறுபடியா இருக்கு. இவங்க
அதை நம்ம அப்புறமா பேசுவோம். முதல் விஷயம் இப்போ என்ன வரும் அப்படின்னா, அக்கா வந்து இப்போதைய இனிஷியல் பிளான் படி, இப்போதைய பிளான் அவங்களுக்கு 2-3 ஆல்டர்னேட்டிவ் பிளான்ஸ் ஏபிசின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு இப்போதைக்கு ஒரு டாப் ஒரு ஃபைனலைஸ்டு கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் பிளானாக இப்போ இருக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கையில் இருக்கக்கூடிய திட்டத்தின் படி என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களில் தென்னிலும் தென் மாவட்டங்கள் அப்படின்னு அந்த 4 மாவட்டங்கள் இருக்குல்ல, அந்த 4 மாவட்டத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ராட்டஜியை லோட்டஸ் கட்சி வகுத்திருக்கிறது. 4 வேட்பாளர்கள், 4 வேட்பாளர்களும் நச்சுன்னு இருக்கணும். ஆண் பெண், அந்த சமூகம் இந்த சமூகம் இந்த சமூகம் அந்த சமூகம்னு 4 சமூகத்தையும் கரெக்டாக இது பண்ணி இவங்களை மேட்ச் பண்ணி அவங்கள மேட்ச் பண்ணிட்டு ஒரு பக்கா Caste Engineering பண்ணி பக்காவா ஜெண்டர் இது இந்த பேர் என்னது, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எல்லாம் பிளான் பண்ணி ஒரு பக்காவான ஸ்கெட்சை போட்டிருக்கிறது லோட்டஸ்.
ஈக்குவாலிட்டியா தம்பி? என்னப்பா சொல்ற? யார் யாரெல்லாம் நிக்க வச்சிருக்காங்க? ஏதாவது தகவல் கிடைச்சிருச்சா உனக்கு?
வந்துருச்சுல லிஸ்ட்டு. என்ன அப்படின்னா, 4 தொகுதிகள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி. இந்த 4 மக்களவை தொகுதிகளுக்குமான முதற்கட்டமா இனிஷியலி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் யார் அப்படின்னா,
லிஸ்ட் எடுத்து போலயே.
இருக்கும்ல, நம்ம வந்துருச்சு இப்பவே. என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி தொகுதியில் அக்கா இப்போ கட்சியில சேர்ந்த கை கட்சியிலேருந்து வந்த விஜயமான அக்கா வந்து கேண்டிடேட்டா நிற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்ம இதை 2 மாசம் முன்னாடி அவங்க சேர்றதுக்கே அவங்களுக்கு தொகுதியே கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே தான் இப்பயும் சொல்றோம். அவங்களுக்கு கேண்டிடேட்டுக்கான வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. அவர்களுக்கு அதுவே ப்ராமிஸ் பண்ணி கூட கூட்டு வந்திருக்கலாம். ஸோ I மீன் அவங்க வந்திருக்கலாம். ஸோ
தம்பி சொல்றதை நான் அப்படியே நம்புறேன்பா. இனிமே அதேதான்.
நம்பணும், நம்பி ஆகணும்ல. ஸோ தம்பி அப்படின்னா நம்பி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கன்னியாகுமரியில் அக்கா நிற்பதற்கு அதிக வாய்ப்பு. அப்படியே கொஞ்சம் ரைட்டுக்கா திரும்பினா தூத்துக்குடி. தூத்துக்குடியில யாருப்பானா அங்கேயும் அக்கா தான். யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ் அக்கா. கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலுக்கு வரலாம், அவர் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். எஸ், இப்பயும் அதே வாய்ப்பு தான் இருக்கு. அவர் வந்து தூத்துக்குடியில் லோட்டஸ் கேண்டிடேட்டாக நிற்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து லெஃப்ட் அப்படி திரும்பினோம் அப்படின்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி யாருங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்க பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2 பெண்கள் பார்த்தோமா, இனிமேல் அடுத்து 2 ஆண் பார்க்க போறோம். திருநெல்வேலியில பார்த்தோம் அப்படின்னா இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் அவரே தான், சட்டமன்ற குழு தலைவர் அவர் தான் வந்து கேண்டிடேட். இதை நம்ம முன்னாடியேல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், எப்பயோ முன்னால இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாப்பா,
அப்போ முன்னால இருந்து வச்சுக்கோங்க, இப்போ வரைக்கும் அவர் தான் கேண்டிடேட். அப்படியே தென்காசிக்கு பார்த்தோம் அப்படின்னா அவரும் ஒரு ஆண். அங்க வந்து தென்காசி ரிசர்வ்டு தொகுதி. அந்த தொகுதியில வந்து ஒரு இளைஞரை, ஒரு சூப்பர்பான ஒரு ஸ்டார்ட் அப்பா இருக்கக்கூடிய ஒரு இளைஞரை, ஆனந்தமானவர், அது முக்கியமான ஒரு இந்தியாலேயே உலகத்திலேயே ஒரு முக்கியமான நிறுவனமா இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் தலைமை இவர் இருக்கார்ல தலைமை, அவருக்கு மிகவும் அவருடைய சிஷ்ய பிள்ளைமா இருக்கக்கூடியவர், முக்கியமானவர்.
ஆமா ஆமா, இனிமே நீ சொன்ன மாதிரி எனக்கு இப்ப ஞாபகம் இருக்குப்பா.
இந்த ஆனந்தமானவருக்கு தான் அவர் தான் சீட்டுன்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த ஆனந்தமானவர் தென்காசியில, இவரு திருநெல்வேலியில நம்ம எம்எல்ஏவா இருக்கக்கூடிய நாகமானவர். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடியில நம்ம தமிழக்கா. நாலாவது யாருன்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரியில புதுசா வந்து சேர்ந்துருக்கக்கூடிய விஜய் அக்கா. இவங்க 4 பேர் இருக்காங்க. 4 பேரோட சமூகத்துல பார்த்தோம்னா அப்படியே பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான சமூகம் தென் தமிழகத்துல. So caste combination, caste engineering எல்லாம் சேர்ந்து ஒரு பிணைப்பா ஒரு இணைப்பா இருக்கும் அப்படின்றது லோட்டஸ் ஸ்ட்ராட்டஜி. பயன் கொடுக்குமா?
அட்ராசிட்டி தம்பி சொல்லிட்டா நடக்கும்.
Wait and watch.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.